பயலுக ரேக்லா பயலுக
பேரு ரேக்லா பயலுகன்னு பாடுறா. இன்ஸ்டா தானே?
யூடியூப்ல.
ஏ யூடியூப்ல பாடுறா. டேய் ரேக்லா பயலுகன்னு இருக்கும்டா.
போடா நீனு.
இதுல உட்கார்றா, முன்ன உட்கார்றா.
நீ அப்படி உட்கார, நீ அப்படி உட்கார்றா.
அப்படியே பின்னாடி போறேன்.
சொல்ற கேள்ற, அப்படி உட்கார்றா.
எப்படி பொம்பளை உட்காந்து குஞ்சிருச்சு மாதிரி இருக்குமோ?
நீ அப்படி உட்கார்றா நீனு. ஏய் சும்மா இரு, போடா நீ, போடா நீ. வீடியோ வேண்டாம்டா. ஏய் இங்க அறிவேல இறங்குடா, இறங்குடா. நீ போ, நீ போ, நீ போ. ஆ ஏய் துப்புரா நட்டு கிடைக்கலாக்கும். ஏய் துப்புரா நட்டு கிடைக்கலாக்கும். அண்ணே கிடைச்சிச்சுல, கிடைக்கதானே. போடா நீ போடா. ஆ பாய்ஸ், காணா பாய்ஸ். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, அதனால மேல உட்காந்து நிக்காங்க பாருங்க எல்லாரும். ஆமா, என்னத்த கட்ட காணா பாய்ஸ் வா.
பைக்கில் டூ வீலர் யாருக்கு அனுமதி இல்லை. டூ வீலர் வந்து யாருக்கு அனுமதி இல்லை. மீறி வந்தா காவல்துறை மூலியமா பைக் வந்து பறிமுதல் செய்யப்படும், பாத்துக்குங்க. விழா கமிட்டி பொறுப்பேற்றுக்கிற மாட்டாங்க. நடைபெறவிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். முருகனே கொஞ்சம் லேசா தள்ளி வச்சு போட்டேன். நீ இருந்து நீ போறன்னு நீ ஏன்னு அவசரப்படுற?
இல்லை இல்லை இங்க பாரு, ஏதோ
டிக்கெட் மைக் வண்டி
முன்னாடி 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 முன்னாடி.
இது துவக்கி வைக்கிற யாருன்னு என்னப்பா? 3 வருஷம் தான்ப்பா. இல்லப்பா, நோட்டீஸ்ல 3 வருஷம்ப்பா போட்டிருக்கு.
4 பரிசு.
நெட் இருக்காடா லைவ் ஒரு நெட் முடிஞ்சு தொலைஞ்சிருவான்.
அதெல்லாம் முடியாது. 5G தான் கிடைக்கும்.
அண்ணே நோட்டீஸ்ல போட்டது 3 பரிசு. பெரிய மாட்டுல வந்து சிறப்பு பரிசு 4வது பரிசு வழங்குறாங்க. கொண்டுநல்லான்பட்டி கிராமத்துல இருந்து சின்ன மாட்டுக்கு 4 பரிசு தானே? வல்லவாசனே, பெரிய மாட்டுக்கு 4 பரிசு, சின்ன மாட்டுக்கு 4 பரிசு தானே? சரிங்கண்ணே.
செருப்புன்னு தலையில போயிடாம. கொஞ்சம் கிம்பிளை கொடு, கிம்பிளை கொடு கொஞ்சம் கையில்.
நடக்கவிருக்கின்றா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைப்பார் மரியாதைக்குரிய
சும்மா வச்சுக்கிறோம். கிம்பிளை கொடு. இப்படியே வச்சுக்கோ, இந்த வாரமே வச்சுக்கோ.
இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் மரியாதைக்குரிய பெருநாளி காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள்.
அவரு ஹார்ன் அடிக்க நம்மள கத்துறாரு. அவரு நடுவுல இருக்காரு, ஹார்ன் அடிக்க மாட்டாரு.
இந்த வச்சுக்கோ.
போட்டுங்கண்ணே அண்ணே, போட்டுங்க அண்ணே, பூட்டுனே முருகனே, பூட்டுனே
அத மாதிரி மாடு வீட்டுல ஒண்ணு
ஏலே
வல்லாட்டு வேங்க, பூட்டுனே அண்ணே. நிக்கிறேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கு.
சுரேஷ் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தா போல.
இருந்து சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே.
என்ன ராசா போக சொன்னாப்லையா?
12வது மாடு
உள்ள போய் இருந்து இல்ல, நான் அங்க இருந்து எடுக்கல, சார்ஜ் இல்ல. அதே கொண்டாந்து ஒரே ஆளா எடுத்துருவான் சாட்டா.
11வது வண்டியில இருந்து சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே. எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே. எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. சின்ன
அங்கிருந்து வரையில கூட நானா போயிட்டு நானா போயிட்டு ஓட்ட விடாம நிப்பாட்டிட்டு இங்க வந்து நானா போயிட்டு இருக்கேன். மொத்தமா இருக்குல்ல ஒரு 4 வண்டி
ஹலோ,
4 வண்டியை ஒரே
அடே இந்த சின்ன பசங்க தம்பியில ஓரமா போங்கடா. டேய் டேய், இந்த சைடுல நிக்கிற தம்பியில கீழே இறங்குடா, இறங்குடா.
லைட்டை முன்னாடி வச்சுக்கோ. முன்னாடி லைட்டை முன்னாடி வை. ஆமாம், முன்னாடி வச்சுக்கோ. இல்லை, நான் என்னடா
உங்களுக்கு மாடு தெரியுமாடா?
ஒன்றும் இல்லைடா.
எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே. மைக் வண்டி மூவிங்கில இருங்கண்ணே. மைக் வண்டி மூவிங்கில இருங்க. வீடியோ வண்டி, காவல்துறை வண்டி, மைக் வண்டி தவிர வேற யாருக்கும் அனுமதி இல்லை. மைக் வண்டி தள்ளி போட்டுமே, தள்ளி போட்டுமே, தள்ளி போட்டுமே. அண்ணே நீங்க உட்காருங்க. அடே தம்பிலா, சின்ன பசங்க, அடே ஓரமா போயிரு, கீழே கீழே இறங்குங்கடா.
நடக்கவிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். இந்த பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் மரியாதைக்குரிய பெருநாளி காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள்.
போடா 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 போடா, வேமாடா வாங்க அண்ணே, வாணே வேமா வா, மாடு வருது மாடு வருது, வா வா வா.
11 வண்டிகள். முதலாவதாக மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை தம்பராட்டி அம்மன் துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி ஒரு போட்டு சிவபார்வதி பங்களா வல்லநாடு.
ஏய் நீ திரும்பி பார்த்தா போட்டுடா. அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ.
இரண்டாவதாக செல்வம் எர்த்துமுவர் புதூர் செண்பராஜ் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு பற்றி இரண்டாவதாக. மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் லாலந்துலா சிவமுத்து தேவர் பாடுவனந்தல்.
லெஃப்ட் வண்டியை பார்த்து ஓட்டிக்கணும்ல, சைட்ல சைட்ல அந்த அண்ணன் வண்டியை பார்த்து ஓட்டிக்கோ.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்போம்.
போ வா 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 வா.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வீரவாண்டி தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக மது நாச்சியார் சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பாட்டி.
மாடு தெரியும்.
ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி பட்டியா ஒரு வழி பண்ணா விட மாட்டேன் எங்களை.
போதும், பொறுமையா போ பொறுமையா போ பொறுமையா போ. அப்படியே போய்க்கோ.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே லைட்டு.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11. முதலாவதாக
அப்படியே அப்படி பொறுமையா பொறுமையா போ.
மாளிகைப்பாறை கருப்புசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi பங்களா வல்லநாடு.
பொறுமையா போடா பொறுமையா போடா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக செல்வம் எர்த்துமூவர் புது செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பாட்டி.
ரைட்டா போ ரைட்டா போய்க்கோ.
மூன்றாவதாக உதய துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாலந்துலா சேமுத்து தேவர் பாடுவனந்தாள்.
அப்படியே போய்க்கோ அப்படியே போய்க்கோ அப்படியே போய்க்கோ அப்படியே போய்க்கோ.
மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பணும். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு முனிசாமி துணை அரிநாச்சியம்மன் துணை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயபுரம் மதி தரிசிகர் நெடுங்குளம் முகில்வழி நீராவி புது பட்டியா அக்கவியம்மன் துணை அசோக்குமார்.
லைட்டாக போ லைட்டாக போ. அப்படியே அப்படியே ஓட்டிக்கோ அப்படியே ஓட்டிக்கோ.
சுத்திநத்தம் என்றும் அண்ணன் வழியில் தம்பிகள் ராஜபாண்டி மதன் ராஜபாண்டி பாண்டிய நகரா. கடுமையான போராட்டம். வீரவாண்டி தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக மது நாச்சியார் சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா.
லைட்டா போ, லைட்டா போ, போ. லைட்டா போடா, லைட்டா போடா, போடா.
கடுமையான போராட்டம்.
ரைட்டில் மாடு வருதுடா, போடா.
யாரா இருந்தாலும் விரசுதான் ஓட்டணும், விரசுதான் ஓட்டணும். நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11. முதலாவதாக வாலியப்பாறை கருப்பசாமி தம்புராட்டி அம்மன் துணை இசக்கியம்மாள் வல்லநாடு சிவபார்வதி பங்களா வல்லநாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக செல்வம் 8 மூவர் புதூர் செண்பராசர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா. உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக வீர டாக்டர் முத்து பாண்டியன் நாளன் துல்லாவா. சோழப்பன் நினைவாக ராஜபாண்டி அரிநாயகி புறமா. செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூரா. உக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யா நடந்து கொண்டிருக்கக்கூடிய போட்டுமே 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 நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 11 11. முதலாவதாக மாளியப்பாறை கருப்பசாமி துணை தம்புராட்டி அம்மன் துணை சிவ பார்வதி பங்களா வல்லநாடு R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டு வேங்கை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக நடந்து கொண்டிரு இரண்டாவதாக செல்வம் 8 மூவர் புதூர் செண்பராசேவர் நினைவாக சுபி நாச்சியார் கொண்டு நல்லான்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ம் ஆ ஆ சரி, போ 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 போ.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சித்துராண்டி ஐயனார் துணை சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கரிசல் குளம் கருப்பத்துறை. நான்காவதா வந்து கொண்டிருப்பது உதய துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாளன் துலா சேமுத்து தேவர் பானுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பானுவனந்தல் மாசானா. ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது சோழையப்ப நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரா போட்டி வருகின்ற சாரதி
போட்டு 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 போடு.
அரியநாயகபுரம் செல்வா. போட்டு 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 போட்டுமே போட்டுமே. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணும்னே, வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். முதலாவதாக போட்டுமே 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 ஓட்டுமே.
வாடா வாடா வாடா.
இதாயா ஓட்டு. வல்நாட்டு முருகனா சூரப்பனா, சூரப்பனா முருகனா கருப்பு துறையா மாசு. போட்டுமே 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 போட்டு போடா போடா. என்ன வண்டி விட்டு போங்க
போகாத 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 போகாத. மாடு வருது, போ போ போ.
போடுமையா
அப்படியே போய்க்கோங்க.
போடுமையா. இல்லடா குடியா, நானும் வண்டி ஓட்டுறேன்.
அப்படியே அப்படியே திரும்பி பார்க்க மாட்டிக்கோ.
என்னையா 10 டன் இழுக்கிற வண்டி ஒரு 50 பேர் வச்சு இழுக்காதா? திருப்பணும்னே. இந்த கோயில் இருக்கிற கணிதராசோட விளக்கு இருக்குல்ல, ஆமா, அப்புறம் அதுதான் திருப்பணும். கோயில் ஒண்ணும் செய்ய முடியாதுண்ணே. எங்க வந்து ஆறை தாண்டி போயிடணும். சட்டம் கொண்டு இருக்கக்கூடிய போட்டுமனே கன்னிராசோட விளக்கு
லைட்டா போடா போடா போடா, லைட்டா போடா போடா போடா. அப்படியே போடா, அப்படியே போ, அப்படியே போ.
அந்த கடையான வீடானே
லைட்டா பக்கம் இது ஓரமாக, இந்த ஓரமே போ, பொறுமையாக போ. கொஞ்சம் பின்ன இருந்துட்டு வருமா? லைவ் தானே போடுறோம் இல்லையா?
திரும்பி கிடக்கிற மாதிரி இருக்கு.
சரி ரைட், அப்படியே போ.
பெரிய வளைவு இருக்குல்லடா, ரோடு மாறிக்கல அங்கே
ம் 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 ம்.
ரைட் ரைட் இரு வரேன். போய்க்க. போயிட்டாங்க. ஏ பாலா வாடா பாலா. என்ன கொடி வந்து இங்க இதுக்கு நேரம் வச்சு கொடுத்துருக்கணும். பின்னாடி இருந்து கொடுத்தாதான் கொடி கொடுக்க முடியும். பாதி மாடு கொடி வாங்கல, திரும்ப இல்ல. தூரப்பாங்க ஒரு நாள் பார்த்து வடிக்கும். ரைட் சைடு போய் நான் தானே வாட்டி கொண்டு வச்சிரு, அவங்க வருவாங்க. நீ வேணா போ. அதான் முன்னாடி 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 போடா. மாடு வருதாடா, பார்த்து போடா. அந்த அந்த மாதிரி போகும்டா. போயிடுறா போயிடுறா. போ போ, பிரிக்காங்க போ, பிரிக்காங்க போ. போடா போடா. சரி அப்படியே அப்படியே இந்த ரிசல்ட் பார்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே. எங்க? சரி போ போ போ.
சென்று சென்றிருக்கக்கூடிய
பயங்கரமா இருக்காரு.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
Sir live live sir.
Vikravandi Ayyanar. உடம்புல பார்த்து உடனே தையல் பண்ண முடியாது மண்டையில உடம்புலன்னு முதலாவதாக
இல்லைடா,
அதான் கிளிப்பு
அவங்க விட்டுட்டாங்க பாரு.
உடம்புல பார்த்து உடனே
மைக் சொல்றேன்
முதலாவதா வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனாருடைய சிங்கிலி
நான் லைவ் சொல்றேன் நிஜமான இது காட்டு காட்டலாம்
இரண்டாவதாக பாண்டியன் நினைவாக
சார். லைவ் தான் sir.
Sir channel sir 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 channel sir channel sir
முதல்ல அளவு கிடையாது.
channel ஸ்விஃப்ட்டும் தான் இருக்குது சார்.
Rekla பயலுக sir.
ஸ்விஃப்ட் கூட தான் இருக்கு.
சார் யூடியூப்ல ரேக்லா பயலுக சார். போடா போடா பார்த்துக்கோ. அதுக்கு மேலே வீடியோ வீடியோ பார்த்துக்கோ போடா.
வண்டி
கடுமையான போராட்டம்.
வண்டி அடிக்காத
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற விக்கிரவாண்டி ஐயனாருடைய சிங்கிலி பாட்டி போது போது.
லைவ் சேனலை காட்டுவோம் சார். போன மாதம்
இரண்டாவதாக வாலியப்பாறை கருப்பசாமி துணை கம்பராட்சி துணை சிவபார்வதி மங்களம் மகனாகிறார்.
இரு நான் இப்போ சைடில் திரும்பி இரு முன்னாடி
ஆர் எஸ் ஐயங்கார் பேக்கரி துணை
மைக்க
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏற்றி
சிங்கத்தமிழர் சாயலுடைய தளபதி திருவர் வடகரை 18ஆம் படி கருப்பசாமி மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரு மூன்றாவதாக.
அப்படி
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியா நாலாந்துலா சேமுத்து தேவர் பாடுவனார்.
அவங்க கேமராக்காரங்க சொல்ல சொன்னா கூட சொல்லிடுவாங்க. அவங்க கேமராக்காரங்க
வீடியோ வராங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. 4 பேர் பிடிக்கிட்டு வராங்க,
என்னடா சொல்ல யோசிச்சேன்.
4 பேர் பிடிக்கிட்டு வராங்க.
இழுத்து சரி சார், பின்னாடி
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி வட்டியா உதயம் துரைப்பாண்டிய நினைவா டாக்டர் முத்துப்பாண்டிய நானந்துவா சேமுத்து தேவர் மாடு விளையாடலாம்.
முன்னாடி பார்ப்போம். நான் லைவ் வச்சு காமிக்கவா?
R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Sivaparvathi பங்களா வல்ல நாடா சிங்கத்தமிழர் சாயலுடைய தளபதி தேவர் வடகர் மகேந்திரன் மீனாட்சி சங்கர பேரியா.
சேனலை காட்டு.
கடுமையான போராட்டம்.
ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது வீரவாண்டி தேவர் ஈராட்சி திருத்தேவர் நினைவாக கொண்டுநல்லான்பட்டி
காட்டு காட்டு காட்டு.
போக முடியாது.
நாச்சியார் சுப்பி நாச்சியார் கொண்டுநல்லான் பட்டியா போராட்டம்.
கிம்பிள் எடுத்து காட்டுறா. கிம்பிள் வெளியிடு, கிம்பிள் வெளியிடு, ரைட்டை வெளியிடு, அதையும் காட்டுவோம்.
ஒன்று சொன்னா ரெகுலர் லைவ் விடுவோம்.
11 வண்டிகளில் 4
சரி போட்டு அப்படியே போட்டு. தெரியும் தெரியும்.
முதலாவதாக வீரவாண்டி ஐயனார் முதலாவதாக,
ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ்காரங்க விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போலீஸ்காரங்க விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரண்டாவதாக உயிர் பாண்டியன் நினைவாக டாக்டர் பாண்டியன் நாயகுல்லா
அதான் பேச்சு இருந்தாதான் கரெக்டாக இருக்கும். பேச்சுனாதான் ஒழுங்கு மாட்டேன்.
பாடுவதங்கள். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை மகேந்திரன் மீனாட்சி சங்கரன்கோவில்.
ஓட்டுனா ஓட்டுறாவா?
நான்காவதா வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் மேஸ்திரி கே துரைசாமிபுரம்
மாடு பிடிச்ச கூட மாடு விடுங்க மாடு விடுங்க ஓட்டிடலாம்.
மங்களா வல்லநாடு. ஐந்தாவதா வந்து கொண்டிருப்பது
சரி முன்னாடி போக மாட்டேங்கிறாங்க.
வீரவாண்டி தேவர் ஈராட்சி செண்பகத்தேவர் நினைவாக கொண்டுநல்லான்பட்டி மது நாச்சியார் சுபி நாச்சியார். ஆறாவதா வந்து கொண்டிருப்பது
தெரியல. ஒருத்தனா
ஆறாவதாக சோழேசன் நினைவாக ராஜபாண்டியன் நாயகா.
போக மாட்டேன். நல்லா தன்னால போவாது.
ஏழாவதா வந்து கொண்டிருப்பது
தூக்கி காட்டல, தூக்கி காட்டுவா,
நினைவாக
ஆ
தூக்கி காட்டு.
நாச்சியார் கொண்டு நல்லான் பட்டியா.
ஏய் ஒருத்தன் தான்டா.
மங்களா வல்லநாடு.
போ ஓட்டி போ. அண்ணா கிம்பிள் எடுங்க, கிம்பிள் எடு, கிம்பிள் கையில் விட்டு.
என்னடா சொல்றது வச்சு அவரு என்ன சொன்னாலும் கரெக்ட் பண்ணிட்டு மாட்டிக்கலாம் மாட்டான். அப்படியே கையில வச்சுக்கோ, இப்படியே காமி. மாட்டான்டாடா, நீ கீழே ஓட்டுற மாட்டிக்கோ.
மாட்டல மாட்டல மாட்டல. போ போ. சைடில் அங்கே சாய் அவர் சைடில் போனேன். அதுக்கு மேலே சேதம் நம்ம ரெண்டு போவாங்க.
ஆ
அதுக்கு மேலே சேதம் நம்ம ரெண்டு போவாங்க. தண்ணி பிடிக்கிட்டாங்க, எடுக்க பிடிக்கிட்டாங்க அப்படின்றோம்.
தூக்கி காட்டு.
நாங்களும் செய்ய லைவ் அப்படியே குறைஞ்சிரும்.
சரி, நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. 3 பேர் பாப்பா, அவ்வளோதான் பாப்பாங்க. பின்னாடி காட்டு யார் பாப்பா? நீ தூக்கி காட்டுறாங்க. அப்புறம் மாடு
இல்லை சைடில் தூக்கி காட்டினா தெரியாது. சைடில்
அப்புறம் இந்த சைடாக வச்சு
தள்ளி விட்டு போயிருமாடா.
தூக்கி காட்டினா ஆளு மாடு எல்லாமே
ஏய் வழி தூக்குறா தூக்குறா தூக்குறா.
தொலைச்சிட்டாடா. கடைசி எல்லையில வந்து
சாரு குத்து குத்த வேண்டியதானே அவன்.
ஆடு குறியாயிட்டு வெளியில விட்ட சாரம் உள்ள காமிக்கிறான்.
ஏ போட மாடு மாடே போடு. போய் சைடில் போ, சைடில் போயிடா. நீ போடா நேரம் அது தாண்டி போடா. நீ ஏ ஓட்டுறா மாடு ஓட்டுறா.
ஏன்டா ஓடி
எப்படிடா போக முடியும்? போடா முன்னாடி போயிடுறா போயிடுறா. சைடில் கொடுத்து போயிரு.
நீ அந்த இதை சொன்னியா?
ஏறி பிரிப்பாங்க.
பிரிக்க மாட்டேன்.
தள்ளி விட்டு கேப்ல போயிரு. அந்த போட கீழே ரொம்ப இறங்காதடா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் உதயம் துரை பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் அல்லந்துலா சேமத்து தேவர் வாடுவனத்தல்.
நின்று காட்டுறியா?
இந்த மாடை விட்டுரு, இந்த மாடை விட்டுரு, இந்த மாடை முன்னாடி விட்டு, இந்த மாடு இரு வரேன்.
அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
சைடில் சைடில் விட்டு, சைடில் விட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்
இறங்க வேண்டாம், இறங்க வேண்டாம்டா, இருடா.
சிவ பார்வதி மங்களா வல்ல நாடு வருகின்ற சாரதி வடநாட்டு வேட்டை
முதலாவது நடந்தாவா?
இந்த மாதிரி ஒரு ஐயோ இது வந்துருச்சு.
முருகன்.
ரெண்டாவது லக்கு லாஸ்ட்.
அதாங்க அது வெளியே போயிடுச்சு. வா வா வா, பின்னாடி பார்க்காதடா. போட வண்டி ஓட்டுறா, வண்டி எடுறா.
போய்க்கோடா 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 போய்க்கோடா. போடா போடா போடா. நீ பின்னாடி திரும்பினா பூரா இருக்கும்டா எல்லாம் வந்து.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sivaparvathi Bungalow Valanadu.